Hi friends, welcome to Nursing Gill Fish. இன்றைக்கி நம்ம ஒரு இம்பார்ட்டண்டான good news and great news பார்க்க போகிறோம். அது என்னன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள்.
அதோடு மட்டுமல்லாது செவிலியர்களை பொறுத்தவரை நீண்ட நாட்களாக தொகுப்பூதியத்திலிருந்து பணியாற்றியவர்கள் ஒரு ஆயிரத்தி இருநூறு பேர். இந்த ஆயிரத்தி இருநூறு பேருக்கும் இன்றைக்கு நிரந்தர செவிலியர்களாக மாற்றுகிற அந்த பணி நடைபெற்றது. அந்த வகையில் மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய வழிகாட்டுதலை ஏற்று இந்த ஆயிரத்தி இருநூறு தொகுப்பூதிய செவிலியர்கள் நிரந்தர செவிலியர்களாக இன்றைக்கு மாற்றப்பட்டிருக்கிறார்கள். இந்த ஆயிரத்தி இருநூறு பேருக்கும் கலந்தாய்வு நடத்தி இந்த கலந்தாய்வின் மூலம் அவரவர்களுக்கு பணியாணைகள் என்கின்ற வகையில் கலந்தாய்வு நடத்தப்பட்டது. கடந்த பதினாலு பதினைந்து ஆகிய இரு நாட்கள் டிஎம்எஸ் வளாகத்தில் கலந்தாய்வு நடத்தப்பட்டு இந்த ஆயிரத்தி இருநூறு பேருக்கும் பணியாணைகள் தயார் நிலையில் இருக்கிறது. அதேபோல் கொரோனா காலத்தில் பணியாற்றியவர்கள் தொகுப்பூதிய அடிப்படையில் அவர்களை இணைப்பதற்கு ஒரு தொள்ளாயிரத்தி நாற்பது பேர் அதற்கான ஆணைகள் வழங்குவதற்கு இன்றைக்கு கலந்தாய்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நடைபெறுகிற இந்த கலந்தாய்வின் மூலம் கொரோனா காலத்தில் பணியாற்றிய இந்த தொள்ளாயிரத்தி நாற்பது பேர், அநேகமாக அனைவருக்குமே இதோடு கடைசி இந்த தொள்ளாயிரத்தி நாற்பது பேருக்குமே இன்றைக்கு இவர்கள் தொகுப்பூதிய அடிப்படையில் இணைகிறார்கள். தொகுப்பூதியத்திற்கு வந்து கொஞ்ச காலம் பணியாற்றியதற்கு பிறகு அவர்கள் நிரந்தர பணியாளர்களாக மாறுவார்கள். எனவே அந்த வகையில் ஒரு தொள்ளாயிரத்தி நாற்பது பேர் இன்றைக்கு அவர்களுக்கான கலந்தாய்வு டிஎம்எஸ் வளாகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆக தொகுப்பூதியத்திலிருந்து நிரந்தர செவிலியர்களாக ஒரு ஆயிரத்தி இருநூறு பேரும், கொரோனா பணி பணியிலிருந்து தொகுப்பூதிய பணிக்கு ஒரு தொள்ளாயிரத்தி நாற்பது பேரும், ரெண்டாயிரத்தி நூத்தி நாற்பது பேருக்கு வருகிற இரண்டாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழக வளாகத்தில் இருக்கிற ஆடிட்டோரியத்தில் இவர்களுக்கு இந்த பணியாணைகள் தர நிகழ்ச்சி நடைபெறவிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த துறையை பொறுத்தவரை வெளிப்படை தன்மையோடு பணிமாறுதல்கள் என்பது தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே ஒரு முப்பத்தி ஏழாயிரத்திற்கும் மேற்பட்ட மருத்துவர்கள், செவிலியர்கள், மருத்துவம் சார்ந்த களப்பணியாளர்களுக்கு இந்த மூணரை ஆண்டுகளில் இந்த கலந்தாய்வின் மூலம் இந்த துறையின் வரலாற்றில் வேறு எப்போதும் இல்லாத அளவுக்கு வெளிப்படைத்தன்மையோடு அந்த பணி கலந்தாய்வு நடைபெற்று பணியாணைகளை பெற்றிருக்கிறார்கள். அந்த வகையில் இப்பொழுது இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு ஆகிய ரெண்டு நாட்களில் தொகுப்பூதிய செவிலியர்கள் கலந்தாய்வு நடத்தி அவர்களுக்கு பணிமாறுதல் வேண்டும் என்கின்ற கோரிக்கை வைக்கப்பட்டது. ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஆறு தொகுப்பூதிய செவிலியர்கள் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு ஆகிய கடந்த நேற்றைக்கும் நேற்றைக்கு முன்தினமும் அவர்களுக்கு கலந்தாய்வு நடத்தப்பட்டு இன்று அவர்களுக்கு நூத்தி ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஆறு பேருக்கு பணி ஆணைகள் வழங்கப்படவிருக்கிறது. இதோடு மட்டுமல்லாது இந்த துறையில் இன்னமும் பணி காலி பணியிடங்கள் நிரப்பப்பட வேண்டி ஹெல்த் இன்ஸ்பெக்டர்ஸ் சுகாதார ஆய்வாளர்கள் என்று ஒரு ஆயிரத்தி அறுபத்தி ஆறு பேர் ஏற்கனவே அவர்களிடத்திலிருந்து விண்ணப்பங்கள் பெறப்பட்டு எம்ஆர்பியின் சார்பில் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது. ஒரு முப்பத்தி எட்டு வழக்குகள் இதில் தனித்தனியே நடைபெற்ற காரணத்தினால் உயர்நீதிமன்ற மாண்புமை உயர்நீதிமன்றங்களின் அறிவுறுத்தலை ஏற்று இந்த ஆயிரத்தி அறுபத்தி ஆறு பேருக்கும் தேர்வு நடத்தி அவர்களை தேர்வு செய்வது என்கின்ற வகையில் அதற்குரிய அந்த அரசு ஆணைகளை பெறுவதற்குரிய நடவடிக்கைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மிக விரைவில் அவர்களுக்கான தேதி அறிவிக்கப்பட்டு இந்த தேர்வில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு ஆயிரத்தி அறுபத்தி ஆறு பேருக்கு பணி ஆணைகள் தரப்படவிருக்கிறது. விஎச்என் என்று சொல்லக்கூடிய கிராம சுகாதார செவிலியர்கள் இரண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது பேருக்கு அனைத்து பணிகளும் முடிந்த நிலையில் ஒரு பதிமூன்று வழக்குகள் உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிறது. இந்த பதிமூன்று வழக்குகள் உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிற காரணத்தினால் அட்வொகேட் ஆன் ரெக்கார்ட்ஸ் அவர்களிடத்தில் ஏர்லி பெட்டிஷன் இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தில் துறையின் சார்பில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வழக்கு அநேகமாக டிசம்பரில் வரும் என்று எதிர்பார்க்கிறோம். அது வந்தவுடன் உச்சநீதிமன்றத்தின் இந்த பதிமூன்று வழக்குகளுக்கும் ஒரு தீர்வு காணப்பட்டு அவர்களுக்கும் கூட இன்றைக்கு அவர்களையும் இந்த துறையில் ஒரு இரண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கிராம சுகாதார செவிலியர்களை இணைப்பதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. தற்போது கூட எம்ஆர்பியின் சார்பில் ஒரு நாற்பத்தி ஏழு பிசியோதெரபிஸ்ட் என்று சொல்லக்கூடிய இயன்முறை மருத்துவர்களுக்கு தேர்வு நடைபெற தேதியெல்லாம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாற்பத்தி ஏழு இடங்களுக்கு எட்டாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டு பேர் விண்ணப்பித்திருக்கிறார்கள். இந்த எட்டாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டில் தகுதி படைத்த நாற்பத்தி ஏழு பேர் எம்ஆர்பியின் சார்பில் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கு பணியாணைகள் தரப்படவிருக்கிறது. எனவே இந்த நிலையில் அரசின் சார்பில் கடந்த ஒரு வாரத்தில் நானூத்தி இருபத்தி எட்டு மருத்துவர்களுக்கு பதவி உயர்வுகள், இரண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி மூன்று மருத்துவர் காலி பணியிடங்களுக்கு தேதி முன்கூட்டியே அறிவித்திருப்பது, இரண்டாயிரத்தி நூத்தி நாற்பது செவிலியர்களுக்கு வருகிற இரண்டாம் தேதி பணியாணைகள் தருவது என்று பல்வேறு பணிகள் விரைந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு இது குட் நியூஸா கிரேட் நியூஸா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது ஜெல்ஃபிஷ் மீனா. Thank you for வாட்சிங்.